நீங்கள் யார் என்று நீங்கள் அறிவீர்கள் என்றால் வசனத்தின் அடிப்படையிலே உங்களுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் எந்த நிலைமையில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களுடைய அழைப்பு சாதாரணமானது அல்ல. உங்களுடைய ஸ்தானம் சாதாரணமானது அல்லவே அல்ல. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் சாதாரணமானது அல்ல. நீங்கள் அசாதாரணமானவர்கள். நீங்கள் ஆவிக்குரிய நிலைமையில் விலையேற பெற்றவர்கள், இயேசுவுக்கு விசேஷமானவர்கள், தேவனுடைய பிள்ளைகள். தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற இந்த இடத்திலே நீங்கள் கவனித்துக் கொண்டு வருகிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நம்மை சபையாக அவரை ஆராதிக்க அழைத்த இந்த ஸ்தானம் புதிய ஏற்பாட்டிலே ஒரு சீயோன் மலையின் அனுபவம் என்பதை நான் சொல்லி முடித்தேன். அது மாத்திரமல்ல, இது தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நான் மரித்து பரலோகம் சென்று அனுபவிக்கக்கூடிய தேவனுடைய மகிமையும் அவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய மன மகிழ்ச்சி என்று அவர் எனக்கு கொடுத்த சுதந்திரத்தையும் சமாதானத்தையும் நான் இங்கே பூமியிலேயே அனுபவிக்கிற ஒரு இடத்தில் அவர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் அந்த இடம் அவரிடத்தில் அவர் நம்மை சேர்த்து கொண்ட ஒரு இடம். நாம இருக்கிற ஒரு இயற்கை சரீர இடத்தை நான் பேசவில்லை. ஆவிக்குரிய நிலைமையில் அவரோடு வந்து சேரும்படியாக அவர் வைத்த இடத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவ பிள்ளையை கவனித்து கேட்டுக்கொண்டிருங்கள். அது மாத்திரமல்ல, நான் சொன்னேன் அவர் பூமிக்கே நியாயாதிபதி தான். ஆனாலும் ஒரு பெரிய நியாயாதிபதியின் இடத்தில் யாவரையும் நியாயம் தீர்க்கிற அதிகாரமுடைய நீதியுள்ள தேவனிடத்தில் எப்படி நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் என்றும் வசனம் சொல்லுகிறது. நீங்கள் எப்படி வந்து சேர்ந்திருக்கிறீர்கள் என்றும் வசனம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட ஒரு தைரியம்! பாவத்திலேயே பிறந்து பாவ சுபாவம் உடைய ஒரு மனுஷனை ஆண்டவர் இயேசுவின் ரத்தம் தகுதிப்படுத்துகிற விதத்தை கவனித்து பாருங்கள் தேவ பிள்ளையே. உங்களை ஆண்டவர் தம்மிடமாய் வந்து சேரும்படி அவரே தகுதியை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நியாயாதிபதி தான். ஆனாலும் உங்களை மன்னிக்கிற ஒரு ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கிறபடினாலே அவர் உங்களை நியாயம் தீர்ப்பதில்லை. நன்றாய் கவனிங்கள், எந்த ஒரு கிரிமினலையும் ஜட்ஜ் நியாயம் தீர்க்கும் பொழுது தண்டனைக்குரிய ஒரு நியாய தீர்ப்பு அது. ஆனால் இன்றோ நியாயாதிபதியாகிய தேவனுடைய அந்த சுபாவம் ஒரு பாவியை சிநேகிக்கிற சுபாவமாகவும் இருக்கிறபடியினாலே பாவத்தை தண்டிக்கிற அவருடைய நியாயம் பாவத்தை செய்த மனுஷனை நேசிக்கிறது. எத்தனை வல்லமையான ஒரு இணைப்பு! பாவத்தை தண்டிக்க விரும்புகிற அவருடைய நியாயம், அவருடைய நீதியுள்ள தன்மை பாவத்தை செய்த மனுஷனையோ நேசிக்கிறது. அவர் நேசிக்கிற தெய்வம் அதே சமயம் நீதி உள்ள தெய்வம். அதனால்தான் அவருடைய நீதியை விளங்க பண்ணும்படி இந்த நாட்களிலே தன்னுடைய சொந்த பேரான ஒரே குமாரனாகிய இயேசுவை மனுஷ சாயலில், அதாவது பாவியின் சாயலில் பாவத்தை போக்கும் பலியாக அவரே அனுப்பினார். அவருடைய இரத்தத்தினாலே தான் இன்று அந்த நியாயாதிபதியின் இடத்திற்கே நான் தைரியமாய் வந்து சேர்ந்திருக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் நீங்களும் வந்து சேருகிறீர்கள். அது மாத்திரமல்ல, எனக்கு மிகவும் பிடித்த ஒரு காரியம், பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள் என்று சொல்லப்படுகிறது வசனம். கவனிங்கள், பூரணராக்கப்பட்ட ஆவிகள் அப்படி என்றால் they are already perfected in their spirits. They are so very complete in their spirits. ஒரு கள்ளமும் கபடமும் ஒரு தீதும் அசூசியும் இல்லாத ஒரு ஆவியைத்தான் பூரணராக்கப்பட்ட ஆவி என்று சொல்ல முடியும். பூரணமாக்கப்பட்ட ஆவி அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை பரலோகம் சென்றவர்களை பற்றி பேசும் பொழுது சொல்லியிருக்கிறது என்றால் நான் நம்புவேன். ஏனென்றால் பரலோகத்தில் போனவர்கள் எல்லாம் பூரணராக்கப்பட்டவர்கள், அதாவது பரிசுத்தமானவர்கள், பூரணராக்கப்பட்டவர்கள், முழுமையானவர்கள். அவர்களுடைய ஆவியில் ஒன்றுமே தீமை இல்லை. அதனால் தான் பரலோகம் என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, நான் அப்படிப்பட்ட ஆவிகளின் இடத்திற்கு வந்து சேர்ந்தோம் என்று சொல்லும் பொழுது, நாம் வந்து சேர்ந்தோம் என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அப்படி என்றால் இன்றும் நான் அப்படிப்பட்ட சபையில் ஒரு ஆளாய் இருக்கிறேன். சர்வ சங்கமாகிய சபை. அது அப்படிப்பட்ட சபை எப்படிப்பட்ட சபை தெரியுமா? பரலோகத்தில் பேர் எழுதப்பட்ட சபை.
பரலோகத்திலே பேர் எழுதப்பட்டவர்களின் சபை. சரியை நான் சொல்லுகிறேன். அப்படின்னு தேவ பிள்ளை நன்றாய் கவனிங்கள். நான் ஏதோ பரலோகத்திற்கு போன பிறகு எனக்கு கிடைக்கிற நிச்சயம் அல்ல இது. நான் உலகத்தில் வாழுகிற இந்த வாழ்க்கையிலேயே தேவன் என்னை அப்படிப்பட்ட சர்வ சங்கமாகிய சபையோடு இணைத்தவர் மாத்திரமல்ல, பூரணராக்கப்பட்ட ஆவிகள் இடத்திலும் என்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்றால், இன்று தேவன் உங்களையும் என்னையும் பார்க்கும் பொழுது நாம் பூரணர்களாக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஆமென் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் அதுதான் சத்தியம். பரலோகத்தின் நிஜத்தை பூமியில் அனுபவிக்க வைக்க வந்தவரே இயேசு. இது நம்முடைய வழக்கத்தின் வார்த்தையில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பரலோகத்தின் அனுபவத்தை பூமியில் அனுபவிக்க வைக்கவே வந்தவர் இயேசு. எத்தனை நல்ல ஆண்டவர். பூரணராக்கப்பட்ட ஆவிகள், ஓ அது நீதிமான்களின் ஆவிகள். நன்றாய் கவனிக்க வேண்டும். நீதிமான்களுடைய ஆவிகளை தேவன் பூரணராக்கப்பட்ட நிலைமையில் பார்க்கிறார். தெய்வ பிள்ளையே, ஆவி என்றால் ஏதோ ஆவி என்று நினையாதிருங்கள். அவருடைய இருதயத்தை பற்றி பேசின ஒரு காரியம் அல்லவா? அவருடைய இருதயமாகிய இந்த காரியங்கள் இன்று நம்முடைய இருதயத்திலும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எத்தனையோ குறையும் குற்றமும் அசூசியும் இருக்கிற இருதயத்தை போல நாம் உணர்வதும் உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை என்ன என்பதை சொல்லியே நான் ஆரம்பித்தேன். இன்று நீங்கள் நீதிமான்கள் என்றால் தேவனுடைய பார்வையில் நாம் செய்த கிரியைகள் நிமித்தம் நீதிமான்களாக்கப்படவில்லை. அவருடைய இரக்கத்தினாலும் மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் ரட்சிக்கப்பட்டோம் என்று தீத்து 3 வாசிக்கிறோம். எத்தனை வல்லமையான வார்த்தைகள்! இது அவருடைய இரக்கம், அவருடைய ஆவியானவரால் வந்த புதிதாக்கப்பட்ட அனுபவம். தேவ பிள்ளையே, நீங்கள் உங்கள் ஆவியில் நீதிமான்களாய் இருக்கிறீர்கள் என்பதை தேவன் சொல்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் பூரணராக்கப்பட்ட ஒரு நீதிமான். ஹல்லேலூயா. இதை விசுவாசிக்க கூடும் என்றால் அதுதான் உங்களுடைய தகுதி இயேசுவின் நாமத்தில் என்று நான் சொல்லுகிறேன். இது சத்தியம். இது மாத்திரமல்ல, மிகவும் பிடித்த ஒரு கட்டம் இதுதான். ஏனென்றால் 24வது வசனம், புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்களே. நன்றாய் கவனிங்கள், நீங்கள் வந்து சேர்ந்த இடத்தின் பற்றி கடைசியாக சொல்லப்பட்ட இரண்டு முக்கிய குறிப்புகள். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டின் பிரமாணத்தின் காலகட்டத்தை மோசேயின் சூழ்நிலையின் மூலமாக தேவன் பேச ஆரம்பித்தார். மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த கற்பனையின் பாரம் என்ன, கட்டளையின் கலக்கம் என்ன என்றெல்லாம் பார்த்தோம். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் இயேசு.
ஆண்டவரையும் நம்மையும் இணைத்த ஒரே மத்தியஸ்தர். யோபு கேட்டா, என்னையும் தேவனையும் இணைக்கக்கூடிய ஒரு கரம் இருந்தால் நலமாயிருக்கும். தேவன் மேலும் என் தலையின் மேலும் ஒருவர் கை வைக்க இருந்தால் நலமாய் இருக்கும் என்று பேசினார். அப்பொழுது என் வழக்கை நான் தைரியமாக அவரிடத்தில் ஒப்புவிப்பேன். உண்மைதான். பரிசுத்த தேவனிடத்தில் போகும் பொழுது பயங்கரங்கள் என்னை கலக்கும் பொழுது என்னையும் அவரையும் இணைக்கிற ஒருவர் கரங்களை வைக்கிறவர் இருந்தால் நலமாயிருக்கும். இன்று அந்த கரங்களை வைத்தவர் இயேசு. ஏனென்றால் பரிசுத்த நீதியுள்ள தேவனை பாவியான மனுஷனோடு இணையும்படி வைத்தவர் இயேசு என்ற மத்தியஸ்தர். அதனால் தான் அவர் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் என்ற பெயரை எடுத்தார். He is the mediator of the new covenant. எத்தனை வல்லமையான ஒரு இணைப்பு இன்று உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில் இயேசுவின் ரத்தத்தினால் வந்த இணைப்பு. அது மாத்திரமல்ல, இயேசு என்றாலே அவருடைய ரத்தத்தை பேசாமல் முடிவதில்லை வேதம். ஏனென்றால் இயேசு வந்ததற்கு காரணமே அவருடைய ரத்தத்தை கொடுக்கும்படியே. ரத்தத்தினால் தான் இன்று நீங்களும் நானும் இந்த தகுதியை பெற்றோம். தேவ பிள்ளையே சொல்லியிருக்கிறார், ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானது. நான் யோசிக்கிறேன், ஆபேலின் ரத்தம் எதை பேசினது? ஆதியாகமம் 4:10 வாசிக்கும் பொழுது அவனுடைய ரத்தத்தின் சத்தம் தேவனை நோக்கி கூப்பிட்டதா. அப்பொழுதுதான் தேவன் காயினை பார்த்து கேட்டா, உன்னுடைய சகோதரனின் ரத்தம் என்னை நோக்கி முறையிடுகிறது என்று சொன்னார். அப்படி என்றால் அது பேசினது, ரத்தம் பேசினது, ரத்தத்தின் சத்தம் தெளிவாக வசனம் சொல்லி இருக்கிறது. ஆதியாகமம் 4:10 அவனுடைய ரத்தத்தினுடைய சத்தம் தேவனை நோக்கி முறையிட்டதாம். தெய்வ பிள்ளையை கவனித்து கேளுங்கள். அவனுடைய ரத்தம், ஆபேலின் அந்த நீதிமானின் ரத்தம் சிந்தப்பட்ட பொழுது அது பேச ஆரம்பித்தது. எதை பேசினது தெரியுமா? என்னை அநியாயமாக கொலை செய்தானே என் சகோதரன், நீர் பழி வாங்க வேண்டும், என் ரத்தத்திற்கு நீர் ஒரு நீதியை செய்ய வேண்டும், அநியாயமாய் நான் கொலை செய்யப்பட்டிருக்கிறேனே, என் ரத்தத்திற்காக நீர் வழக்காட வேண்டும். கவனிங்கள், ஒரு மனுஷன் பேசும்பொழுது இன்று அநேகர் கொலை செய்கிறார்கள் மற்றவர்களை. எத்தனையோ பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அநியாயமாக கொலை செய்யப்பட்டவர்கள், அநீதியாக கொலை செய்யப்பட்டவர்கள், நியாயம் இல்லாமல் கொலை செய்யப்பட்டவர்கள், கோபத்தினாலும் குரோதத்தினாலும் பகையினாலும் வன்மத்தினாலும் அநேக துர்சுபாவங்கள் நிரம்பினதினாலும் மனுஷனுடைய இருதயம் தன்னுடைய சகோதரனுடைய இருதயத்திற்கு விரோதமாக தாங்கல் அடையும் பொழுது கொலை செய்யப்பட்டவர்கள் அநேக. அது ஆபேலின் காலகட்டங்களிலிருந்தே நாம் வாசிக்கிறோம். காயின் கொலை செய்தான் ஆபேலை. தேவ பிள்ளையை கவனித்து கேளுங்கள், இன்று ரத்தம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. அநேகருடைய ரத்தம் இந்த பூமியிலிருந்து முறையிட்டுக் கொண்டிருக்கிறது. விசேஷமாக நீதிமான்களின் ரத்தம். பரிசுத்தமாய் ஆண்டவருக்காக வாழ்ந்து சத்தியத்திற்காக ஜீவித்தவர்களை கொலை செய்தவர்கள்.
இன்றும் உண்டு, இனியும் இருக்கத்தான் போகிறார்கள். இந்த ரத்தம் பேசிக் கொண்டிருக்கிறது. என்ன ரத்தம் எந்த விதத்தில் பேசும் என்றால், ஒரு மனுஷனுடைய ரத்தம் தேவனிடத்தில் பேசும் பொழுது முறையிடுகிறது. அப்படி என்றால் குறை சொல்லுகிறது, அநீதிக்காக பதில் கொடுக்கும்படி கேட்கிறது, பழிவாங்க சொல்லுகிறது. அதைத்தான் ஆண்டவர் கேட்ட பொழுது, உன் சகோதரனை நீ என்ன செய்தாய் என்றும் கேட்டார். ஏனென்றால் அவருக்கு எல்லாமே தெரியும். தேவ பிள்ளை, இன்று நான் பார்க்கிறேன், ஒருவேளை ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தம் என்றால் என்ன அர்த்தம்? ஆபேலின் ரத்தம் பழிவாங்க பேசினது, ஆனால் இயேசுவின் ரத்தமோ மன்னிக்க சொல்லி பேசுகிறது. பாவியான மனுஷனப்பா பிதாவே, குறையுள்ளவள், பாவியாகவே பிறந்தவள், இருதயத்திலும் சூழ்நிலையிலும் எண்ணத்திலும் வாழ்க்கையிலும் எல்லா நிலைமையிலும் குறைவாய் இருந்த ஒரு பிள்ளை. ஆனால் மன்னியும் தேவனே, மன்னியும் பிதாவே, அதை அந்த சூழ்நிலையை, அந்த பாவத்தை என் மகனுக்கு என் மகளுக்கு விரோதமாக நினையாதிரும். ஏனென்றால் அவர்களுக்காக நான் அந்த பழியை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டேனே, என் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டேனே, என் ரத்தத்தை தியாக பலியாக சிந்தினேனே. ஏனென்றால் அவர்கள் சுமந்த பழிக்காக அல்லவோ நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று சொல்லி அந்த ரத்தம் ஒரு மன்னிப்பிற்காக, ஒப்புரவாக்குதலுக்காக பேசிக் கொண்டிருக்கிறது. அது பரிந்து பேசும் ரத்தம், பழி வாங்கும் ரத்தம் அல்ல. சகோதர சகோதரியை கவனித்து கேளுங்கள். அது பரிந்து பேசும் ரத்தம், பழி வாங்கும் ரத்தம் அல்ல. பழி வாங்குவதற்காக பேசவில்லை இயேசுவின் ரத்தம். இது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இரக்கமாயிரும் தகப்பனே, என்னை பார்த்து அந்த பிள்ளையை மன்னியும். ஏனென்றால் அவர்களுடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, நோய்களுக்காக அல்லவோ நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். அடித்து அவருடைய வாழ்க்கையிலே சுமத்தின அந்த காயங்கள், தழும்புகள் நம்முடைய சுகத்திற்காக. தேவ பிள்ளையே, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 53:5 வசனம். எனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம், குணமாகிறோம், என்றும் குணமாகிறோம். நான் சொல்லுகிறேன், என்றும் குணமாகிறோம். ஏதோ முடிந்து போன ஒரு விஷயம் அல்ல, இனிமேல் நடக்கும் என்று என்னை எதிர்பார்க்க வைக்கிற ஒரு காரியம் அல்ல. இன்றும் எனக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து வாழ வைக்கிற ஒரு காரியம். It's about present tense. இன்றும் சொல்லுகிற சத்தியத்தை கவனிங்கள். வல்லமையான வார்த்தைகள். நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். நான் சொல்லுகிறேன், இன்றும் தெளிக்கப்படுகிறது ரத்தம்.
ஏதோ 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு வந்தார், என் பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார், அதற்கு என்ன இன்று என்ன அந்த ரத்தம் செய்ய முடியும் என்று சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறது? அருமை நண்பரே, ஆண்டவருடைய சத்தியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றும் அந்த ரத்தம் தெளிக்கப்படுகிறது. ஆசாரியன் பலிபீடத்திற்கு முன்பாக நின்று கொண்டு ஆட்டுக்குட்டியின் இளங்காளையின் ரத்தத்தை, எருதுவின் ரத்தத்தை தன்னுடைய கரங்களில் எடுத்து வைத்துக் கொண்டு பிராயச்சித்தம் செய்ய வந்து நிற்கிற ஒரு பாவிக்காக தெளிப்பாராம் பலிபீடத்திலே அந்த ரத்தத்தை. அவருடைய காது மடல்களில் வைத்துவிட்டு பலிபீடத்தின் கொம்புகளில் ரத்தத்தை தெளிக்கும் பொழுது, பலிபீடத்தை சுற்றிலும் அந்த ரத்தத்தை ஊற்றும் பொழுது என்ன அர்த்தம் தெரியுமா? எத்தனை பாவம் செய்து வந்து எத்தன்மை உள்ள பெரும்பாவியை நின்று கொண்டிருந்தாலும் அவர் செய்த பாவம் மன்னிக்கப்படும். அந்த நிமிஷமே மன்னிப்பு. அதனால் தான் தெளிக்கப்படுகிறது ரத்தம். கவனிங்கள், நேற்று தெளித்த ரத்தம் ஒருவேளை நேற்று பாவத்திற்கு, அப்படித்தான் பழைய ஏற்பாட்டு பிரமாணம் செயல்பட்டது. நேற்றைய பாவத்திற்கு நேற்று தெளிக்கப்பட்டது, சரி. நாளை நான் ஒருவேளை செய்வேன் என்றால் நாளையும் பலி செலுத்தப்படும், ரத்தம் தெளிக்கப்படும். ஆனால் இன்று தெளிக்கப்படும் என்றால் என்ன அர்த்தம்? தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ரத்தம் என் பாவ சுத்திகரிப்புக்காக, மன்னிப்பிற்காக வந்த ஒரு ரத்தம். தேவ பிள்ளையை பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை புதிய ஏற்பாடு இணைத்தவர் இயேசு. ஏனென்றால் அவர் பிரமாணத்தை அழிக்க வரவில்லை, வேத பிரமாணத்தை ஒழிக்க வரவில்லை, நிறைவேற்றும்படியே வந்தேன் என்றும் சொன்னார். அதன் ஒரு எழுத்தாகிலும் உறுப்பாகிலும் ஒழிந்து போவதில்லை என்றும் பேசினவர் அவர்தான். ஏனென்றால் பிரமாணத்தின் நிறைவேறுதலை இயேசு கிறிஸ்து. பாவம் இல்லாதவராக வந்தவர், பாவத்தை போக்கும் பலியாக வந்தவர், பாவ மாம்சத்தின் சாயலாக வந்தார். அதுதான் விஷயம். சத்தியம் நம்மை விடுதலை செய்கிறது. தேவ பிள்ளையே, கவனித்து கேட்டுக்கொண்டே இருங்கள். என்ன ஆச்சரியம்! தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கு நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம். நாங்கள், நீங்களோ, நாம் தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஏனென்றால் இயேசுவின் ரத்தம் இன்றும் தெளிக்கப்படுகிறது. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ, ஆண்டவரே உம்முடைய நீதி என்னுடைய நீதி ஐயா, என்னுடைய நீதி அழுக்கான கந்தை குப்பையே. அதுதான் ஏசாயா 64:4 சொல்லப்பட்ட வார்த்தை. நம்முடைய நீதிகள், நம்முடைய எல்லா காரியங்களும் அழுக்கான கந்தை குப்பை. நான் 4 என்று சொன்னேன், 6வது வசனம் கவனித்து கேளுங்கள். கர்த்தருடைய நீதி ஒன்றுதான் ஒரு மனுஷனை நீதிமானாய் மாற்றுகிறது. நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தை குப்பை தான் அவருடைய பார்வையில். ஏனென்றால் ஒரு மனுஷனும் தான் செய்கிற நீதியின் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்படுவது இல்லை, இல்லை. ஆண்டவருடைய நீதி ஒன்றுதான் ஒரு மனுஷனுடைய நீதியாக மாறுகிறது. அப்படி என்றால் அந்த நீதியை கொடுக்க கூடிய ஒரே தகுதி அவருக்குத்தான் உண்டு. ஒரு மனுஷன் தானாக தன்னை ஏற்படுத்தி கொள்ள முடியாது. தேவ பிள்ளையே, எத்தனை வல்லமையான ஒரு இரக்கம். அதனால் தான் இயேசுவினிடத்தில் வருகிற யாருமே நீதிமானாக்கப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தேவனிடத்திலேயே நெருங்குகிறார்கள். அது மாத்திரமல்ல, தேவனையே பிதா என்றும் அழைக்கக்கூடிய தைரியம் கிடைத்திருக்கிறது. எத்தனை வல்லமையான ஒரு இரக்கம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் வரும் பொழுது ஏதோ ஒரு தேவனிடத்தில் வரவில்லை, உங்களுடைய பிதாவினிடத்தில் வருகிறீர்கள், தகப்பனிடத்தில் வருகிறீர்கள். ஒரு பிள்ளை தகப்பனிடத்திற்கு செல்லும் பொழுது பயம் இல்லை, தைரியத்தோடு போய் பேச முடியும், உள்ளபடியே பேச முடியும். எத்தனை பெரிய இரக்கம். ஒரு நியாயாதிபதி தான், யாவருக்கும் நியாயாதிபதி தான். ஆனால் நான் அவரிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் மத்தியஸ்தர் மாத்திரமல்ல, இரத்தத்தை சிந்தினவர். அந்த ரத்தம் எனக்காக இன்றும் தெளிக்கப்படுகிறது. தேவ பிள்ளையே, உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, இந்த நிமிஷமும் இயேசுவே என் மேல் கிருபையா இரும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ரத்தம் தெளிக்கப்படுகிறது. நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு வினாடியும், ஒன்னும் சொல்ல போனால் செகண்டும் ஆண்டவரிடத்துல நம்ம வரும் பொழுது இயேசப்பான்னு சொல்லுகிற அந்த நாமத்தை கேட்கும் பொழுதே பரலோகத்தின் தேவன் பிரியப்படுகிறார். காரணம், அந்த நாமமே அல்லாமல் யாருக்கும் ரட்சிப்பு இல்லை. சகோதரா சகோதரி, என்னை கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிற தொலைக்காட்சியின் அருமை நண்பரே, இயேசு என்ற அந்த நாமத்தை சொல்லும் பொழுதே பரலோகம் திறக்கிறது. காரணம், பரலோகத்தின் தேவனோடு இணைத்த மனுஷனை இணைத்த ஒரே மத்தியஸ்தர் இயேசு மாத்திரம். அந்த நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறதை பிசாசும் அறிவான். இந்த வாழ்க்கையில என்ன கட்டுல, என்ன பிரச்சனையில, எந்த சாபத்துல, எந்த வியாதியில பிசாசு வைத்திருந்தான் என்று எனக்கு தெரியாது. உடைய பின்னணியும் எவ்வளவு பயங்கரமானது என்பது யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதுவரையும் குற்ற மனசாட்சியை கொடுத்து குட்டி கொண்டே உங்களை வைத்திருந்த பிசாசு இந்த சத்தியத்தை கேட்கும் பொழுதே சிதறி கொண்டிருக்கிறான். ஏனென்றால் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன இயேசுவின் வல்லமையுள்ள வார்த்தைகளை உங்களுக்கு நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். இதை கேட்கும் வேளையில் தானே நரகம் இயேசுவின் நாமத்தை விலகித்தான் ஆக வேண்டும். எந்த சாபத்தின் காரியங்களோ கட்டுகளோ பாவமோ இயேசுவின் ரத்தத்திற்கு முன்பாக வல்லமையை இழக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அதை இப்பொழுதே நீங்கள் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையிலே உங்களுடைய ஆவியிலே ஒரு புதிதாக்கப்பட்ட நிலைமை, முழுமையாக்கப்பட்ட நிலைமையை, பூரணமாக்கப்பட்ட நிலைமையை இயேசுவின் ரத்தத்தினாலே நான் கட்டவிழ்க்கிறேன். இந்த நிமிஷமே உங்களுடைய ஆவியை கர்த்தர் சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய சிந்தனையை கர்த்தர் மறுரூபமாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற இந்த சத்தியம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பொய்யை சிதறடித்துக் கொண்டிருக்கிறது. எந்த குற்ற மனசாட்சியை கொண்டு வந்த பொய்யானாலும் சரி, மனதை குறுக வைத்து ஆண்டவரிடத்தில் நெருங்க முடியாமல் தடை செய்த அந்த பொய்யை இயேசுவின் நாமத்திலே நான் இப்பொழுது சபித்து கட்டி பாதாளத்திற்கு அனுப்புகிறேன் என்றால் ஆண்டவருடைய சத்தியம் உங்களுக்கு நேராய் வருகிற இந்த நேரத்திலே நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. தொடர்ந்து என்னை பார்த்துக் கொண்டே இருங்கள். ஆச்சரியமான சத்தியம். தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள், வந்து சேர்ந்தீர்கள், வந்து சேர்ந்தீர்கள், வந்து சேர்ந்தீர்கள். தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். அப்படின்றா நான் வந்து சேர்ந்து விட்டேன், நீங்கள் வந்து சேர்ந்து விட்டீர்கள். எப்பொழுது? இயேசுவை நம்பின அந்த நிமிஷமே.
பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் வந்து சேர்ந்து விட்டீர்கள். அப்படி என்றால் அவர்கள் பரலோகத்தின் நபர்களாய், பெயர் எழுதப்பட்ட சர்வ சங்கத்தின் சபையின் நபர்களாய், பூரணராக்கப்பட்ட நீதிமான்களாய், ஆவியிலேயே பூரணராக்கப்பட்ட நீதிமான்களாய் இருப்பார்கள் என்றால் நானும் இருக்க முடியும் என்பதே சத்தியம். ஹல்லேலூயா சொல்ல முடியுமா? ஆமென். நிச்சயமாய் முடியும். அவர்கள் கூட்டத்தில் நான் இருக்கிறேன் என்றால் நான் வேறு, அவர்கள் வேறு அல்ல, நீங்கள் வேறு, அவர்கள் வேறு அல்ல. நீங்களோ என்றால் எல்லாரும் அந்த சர்வ சங்கமாகிய சபையில் ஒரு அங்கத்தினர். தேவ பிள்ளை, நான் யோசிக்கிறேன், நான் பூமியிலிருந்து ஜெபிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது இந்த தேவனை என்ன நடக்கிறது தெரியுமா? நான் உயர்தர அந்த இணைப்புக்குள் கடந்து செல்லுகிறேன். It's about a higher connection. It's a powerful one. உயர்தரமான ஒரு தொடர்பு உண்டாகிறது. நீங்கள் பார்த்து கொண்டே வந்திருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனங்கள் எதிலுமே நான் போகிற சபையின் பெயரை வைத்தோ, Hormavu ஏரியா என்ற அந்த பகுதியை வைத்தோ, அல்லது என் பக்கத்தில் இருக்கிற ஒரு நபரை வைத்தோ ஆண்டவர் பேசவில்லை. எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? நான் ஆராதிக்கிற சபை குறைவானதுதான். ஏன் தெரியுமா? நான் குறைவுள்ள ஆள். யோசிக்கிறோம் அல்லவா? அநேக முறை இந்த சபைக்கு போனால் ஆராதனையே சரியா வரல, பாட்டு சரியா பாடுறதில்லை, கூட இருக்கிற ஆள் சரியில்லை, ஆவியில நிரம்பி ஆராதிக்கிற ஆட்கள் குறைவு, அவர்கள் இந்த பாவத்தில் இருக்கிறார்கள், இவர்கள் இந்த கட்டில் இருக்கிறார்கள். கூட்டத்தை பார்த்து சோர்ந்து போகிற சூழ்நிலை சபையில் உண்டுதானே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற ஸ்தானம் ஆவிக்குரிய நிலைமையில் ஒரு தேவ பிள்ளை யாராய் இருந்தாலும் சரி, நீங்களோ அந்த வசனத்தை மறக்காதிருங்கள், நீங்களோ யாராய் இருந்தாலும் பரவாயில்லை, எந்த பெயரோ பரவாயில்லை, எந்த பின்னணியும் எந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட பாவத்தின் நிலைமையிலிருந்து வந்தாலும் சரி, நீங்களோ இயேசுவை நம்பினீர்கள், மத்தியஸ்தரை ஏற்றுக்கொண்டீர்கள், ரத்தத்தை விசுவாசிக்கிறீர்கள் என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? பரலோகத்தின் இணைப்புக்குள் கடந்து செல்லுகிறீர்கள். நான் பார்த்த இந்த வசனங்களின் ஆச்சரியம் என்ன என்றால், ஒன்று கூட பூமியின் தரத்திலேயே கர்த்தர் பேசவில்லை. ஓ, நீங்கள் போகிற சபையில் நீங்கள் சந்திக்கிற நீதிமான்கள் என்றெல்லாம் ஆண்டவர் பேசவில்லை. கர்த்தர் பேசின காரியம் இந்த நீதிமான்களாகி இந்த சபையின் பிள்ளைகள், இந்த உலகத்தின் பிள்ளைகள் பரலோகத்தில் உள்ளவர்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டே இருங்கள். அதனால்தான் சில நேரம் நாம் யாரும் பார்க்காத ஒரு அறைக்குள் இருந்து ஜெபிக்கும் பொழுது கண்ணீர் வருகிறது. ஆராதனை நேரத்தில் நாம் தூதர்களுடைய பிரசன்னத்தை உணர்கிறோம். சில நேரம் பரிசுத்தமாக்கப்பட்டு நமக்கு முன்பாகவே பரலோகத்தில் சேர்ந்த அந்த நீதிமான்களுடைய அந்த பிரசன்னம் நமக்கு வருகிறது, அவர்களுடைய நினைவு நமக்கு வருகிறது. ஏனென்றால் அவர்களும் அங்கே ஆராதனையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்களுடைய ஆவி அங்கே இருக்கிறதாம். எத்தனை வல்லமையான ஒரு காரியம். அதனால்தான் நம்மை ஆண்டவர்கள் நடத்தினவர்கள் மரித்திருப்பார்கள் என்றால், நம்மை சத்தியத்திற்குள் சொன்னவர்கள் ஏதோ ஒரு கூட்டத்தில் நம்மை சந்தித்த அந்த வார்த்தை ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக, ஒரு பரிசுத்தவானின் மூலமாக வந்திருக்கும் என்றால், ஒரு ஊழியக்காரியின் மூலமாக வந்திருக்கும் என்றால் அவர்களை நினைவு கூறுகிறோம். அப்பா, அப்படிப்பட்ட ஒரு நபரை கொடுத்தீரே என் வாழ்க்கையில். நான் தனித்து விடப்பட்ட நேரத்தில் கலங்கி கேள்வியோடு எப்பக்கம் செல்வது என்று தெரியாமல் திகைத்த வேளையில அந்த நபர் மட்டும் அன்று இல்லை என்றால் உம்முடைய வார்த்தை எனக்கு வராமல் போயிருக்குமே அப்பா. எத்தனை முறை நினைத்து பார்த்து நன்றி சொல்லியிருக்கிறோம். எப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்காக நன்றி. ஏற்ற வேளையில வார்த்தையை சொன்னார்கள், கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி பேசினார்கள், தவறும் பொழுது கண்டித்து உணர்த்தினார்கள், தவறு செய்யாதே என்று சொன்னார்கள், கவனமாயிரு என்று எச்சரித்தார்கள், உன் பாதையை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு என்று சொன்னார்களே, அந்த நீதிமான்களுக்காக ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை நான் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஆவிக்குரிய பிரயாணத்திலே பாதையிலே விதைத்தவர்கள் அவர்கள், எச்சரித்தவர்கள் அவர்கள், கண்டித்தவர்கள் அவர்கள், சொல்லி காட்டினார்கள். என்னை பார்த்து பின்பற்று என்று சொல்ல தைரியம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவர்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் ஆராதிக்கிற இந்த நிலைமை, இயேசுவை ஆவியிலோ உண்மையிலும் ஆராதிக்கும் பொழுது எப்படிப்பட்டதான ஒரு சபையில் நாம் இணைந்திருக்கிறோம் என்பதை வேதம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட நீதிமான்களோடு இணைந்திருக்கிறோம். தேவ பிள்ளையை ஒரு நாளும் சுற்றி இருக்கிறதை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். ஏனென்றால் நான் சொல்ல முடியும், எந்த சபையும் பரிபூர்ணமானது அல்ல. ஏனென்றால் இது உலகத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை. உலகத்தில் நாம் ஜீவிக்கிற வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில், குறைவுள்ள நிலைமையில் வந்து அநேகர் ஜெபித்து ஆராதிக்கிற ஒரு சபை குறைவானதாய் தோன்றலாம். ஆனால் இயேசு குறைவானவர் அல்ல. அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்று ஏன் சொன்னார்? குறைவுள்ளவர்கள் வருகிற இடம்தான் சபை. ஆனால் நிரப்புவேன் என்று சொன்னவர் சொல்லுகிறார், நீ இணைக்கப்பட்ட இணைப்பை நோக்கி பார். எப்படிப்பட்டவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறார், எப்படிப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறாய், எப்படிப்பட்ட சர்வ சங்கமாகிய சபையோடு இணைக்கப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் இவர்களுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்ட பெயர். அப்படி என்றால் நானும் ஒரு நாள் அந்த சபையை நிச்சயமாக பரலோகத்திலே வைத்து பார்ப்பேன். இன்று பூமியிலே நான் அவர்களோடு சேர்ந்திருக்கிறேன் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு நாள் பரலோகத்தில் நான் அவர்களை பார்க்கத்தான் போகிறேன். பரலோகத்தின் அனுபவத்திற்கு நான் இங்கே சொந்தக்காரனாய் சொந்தக்காரையே இருக்கும்படி அந்த ரத்தம் எனக்கு கிருபை செய்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, நீங்கள் பூமியில் எவ்வளவு பாடுகளோடு வந்து ஆராதிக்கிற இந்த தெய்வம் உங்களை பாடுகளை தாண்டி பரமனின் இடத்தை பார்க்க வைக்கிறார், பரலோகத்தின் இணைப்பை காட்டுகிறார். It's about a higher connection. It's very powerful. It's about a spiritual status. It's about the position that we have received in Christ.
It's about the highest calling. It's about your highest status. It's about your highest position in Christ. எத்தனை வல்லமையான ஒரு இணைப்பு. இதைத்தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை ஜெபிக்கிற விதம் மாறுகிறது, அதிகாரம் மாறுகிறது, கேட்கிற விதம் மாறுகிறது. தெய்வமே, நாங்கள் குறையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் குறை உள்ளவர்களாக உமக்கு முன்பாக இல்லை. நான் சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தில், இந்த வசனத்தை படிக்கும் பொழுது யார் குறை உள்ளவர்கள்? யாரும் இல்லை. நீங்களோ, ஓ நீங்கள் யாராய் இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னேன். உங்கள் பெயர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் பெயர் மாத்தலைங்க, பரவாயில்லை. ஓ கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறதை சொல்லுகிறேன். நீங்களோ அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வந்து சேர்ந்த இடம் பயங்கரமான ஒரு இடம். நீங்கள் வந்து சேர்ந்த இடம். You come to that place already by your faith in Jesus Christ. You come to that place of authority. You come to the place of holiness. You come to the place of glory already. You come to that place already. ஏற்கனவே வந்து சேர்ந்த இடம் பயங்கரமான இடம். நம்ம அந்த இணைப்பை புரிந்து கொண்டோம் என்றால் சுற்றி இருக்கிற மக்களை பார்த்து சோர்ந்து போக மாட்டோம். குறைவு எனக்கே இருக்கும் பொழுது மற்றவர்களை பார்த்து நான் பரிதபிக்கத்தான் செய்வேன். ஏனென்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அவர்களுக்கும் உண்டே. தேவ பிள்ளை, இதுதான் சபையின் ரகசியம். சத்தியத்தினால் வருகிற ஒரு வெளிப்பாடு. ஆண்டவர் நம்மை இணைத்த இந்த இணைப்பை புரிந்து